அழகான பசுமை நிறைந்த காட்டில் குட்டி முயல் பட்டூ மகிழ்ச்சியாக துள்ளி துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் பட்டாம்பூச்சி, பறவைகள், குரங்கு, ஆமை, வண்ண பூக்கள் எல்லாரையும் ஆர்வமாக பார்த்தாள். திடீரென வானத்தில் ஒரு மின்னும் நட்சத்திரம் தோன்றி மெதுவாக தரையிறங்கத் தொடங்குகிறது. முயல் பட்டூ பயந்து ஓடி புதருக்கு பின்னால் மறைந்து சிறிது நேரம் கழித்து மெதுவாக அருகே செல்கிறாள். மின்னும் நட்சத்திரம் அவளை நோக்கி பேசுகிறது. நட்சத்திரம், பயப்படாதே, நான் வானத்திலிருந்து தவறி கீழே விழுந்துட்ட. என்னை மீண்டும் மேலே அனுப்ப உதவி வேண்டும். பட்டூ பாசமாக, அப்போ நான் உனக்கு கண்டிப்பா உதவுகிறேன். முயல் பட்டூ நட்சத்திரத்துடன் இருவரும் காட்டில் ஆந்தை, கரடி, மான், குளத்திலிருக்கும் மீன்கள் எல்லாரிடமும் யோசனை கேட்கிறது. ஆனால் ஒன்றும் சரிவரவில்லை. பின்பு அவர்கள் காட்டின் நடுவிலுள்ள பெரிய மரம் அருகே வரும்போது மரம் பொன்னிற ஒளியில் மின்னுகிறது. மரம் பேசியது. சிறிய முயலே, உன் நல்ல மனசுக்காக இந்த நட்சத்திரத்தை வானத்துக்கு அனுப்ப நான் உதவுகிறேன். மரம் தனது கிளைகளை மெதுவாக அசைத்து மாய ஒளியில் நட்சத்திரத்தை மேலே அனுப்புகிறது. நட்சத்திரம் வானத்தை நோக்கி பறக்கிறது. வானத்தில் நட்சத்திரம் மின்னிக்கொண்டு தொலைவிலிருந்து, நன்றி பட்டூ, உன் உதவி நான் மறக்க மாட்டேன். பட்டூ மகிழ்ச்சியாக வானத்தை பார்க்கிறாள். அடுத்த நாள் அவள் மீண்டும் நண்பர்களுடன் துள்ளி விளையாடுகிறாள். கதையின் பாடம்: நம்மால் முடிந்த உதவி பிறருக்கு செய்தால் உலகம் இன்னும் அழகாகும்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.